Hello friends, welcome to my YouTube channel. வாங்க இப்போ நம்ம நாட்டு மல்லித்தழை வச்சு சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் க நிச்சயமாக செஞ்சு பார்ப்பீங்க. இப்போ அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா மல்லித்தழை ஒரு கட்டு எடுத்துருக்கிறேன். இஞ்சி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். வெள்ளைப்பூண்டு ஒரு ஏழு வெள்ளைப்பூண்டு எடுத்துருக்கிறேன். நைட் நேரம் செய்கிறதுனால நல்லா ஜீரணமாகணும் அப்படிங்கிறத வெள்ளைப்பூண்டு அதிகமாக எடுத்துருக்கிறேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். தக்காளி பார்த்திங்கன்னா மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், வடைச்சட்டி காஞ்சிருச்சு. ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணுறோன்னா கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். இந்த கடுகு போட்டு நம்ம ஏன் அரைக்கிறோன்னா இது ஒரு நல்ல ஒரு வாசத்தை கொடுக்கும். அதே மாதிரி கடலைப்பருப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயமும் கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுருக்கிறேன், பார்த்துக்கோங்க, அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு போடுறேன், அப்புறம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம், வெள்ளைப்பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் இந்த கொஞ்சமாக இஞ்சி எடுத்து வச்சுருக்கோம்ல அதையும் போட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு நல்லா வதக்கலாம். அடுப்பு நான் சின்ன அடுப்பில் ஃபுல்லாக வச்சுருக்கிறேன், நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் டைம் பார்த்து வதக்கிக்கோங்க. இப்படி கைட்டு வ மூடி போடாமல் வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதுக்கு மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி விடலாம், நல்லா வதங்கட்டும். அப்புறமா நம்ம பார்த்துக்கலாம். நான் ஒரு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாம். சின்ன அடுப்பு தான், சிம்மில் வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இடையில வந்து ஒரு டைம் கிண்டி விட்டுக்கலாம், சரிங்களா? பாருங்கள், அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்க கிண்டி விட்டேன். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கலாம். தேங்காய் பூ கொஞ்சமாக போட்டுக்கலாம்.
நீங்கள் வந்து பச்சை வாசம் போயிடுச்சான்னு பார்த்துக்கோங்க. இல்லாட்டி கொஞ்சம் நேரம் சிம்மிலே வச்சு விட்ருங்க. நான் சிம்மிலே தான் ஃபுல்லாக வச்சுருக்கிறேன், அதிகம் பண்ணலை. சரிங்களா? இது நாட்டு மல்லித்தழை போட்டுற போடுறதுனால உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியம். எண்ணெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கோங்க, அதிகமாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை. நைட் நேரம்னா கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்றீங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நான் குழந்தைங்க சின்ன குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்குறேன். நான் கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். நீங்கள் ஆயில் ஊற்றுறீங்களோ உங்களுக்கு பிரியமானது நீங்கள் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து நான் அடுப்பை ஃபுல்லாக வைக்கிறேன். ஃபுல்லாக வச்சுட்டு கொஞ்சம் நல்லா வதக்குறேன். தேங்காய் போட்டோடனே நான் வந்து புளி வந்து ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா தக்காளி மூணு போட்டதுனால புளி கம்மியாக தான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எது பிரியமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். அதிகமாக புளி போடுவீங்க, தக்காளி கம்மியாக போடுவீங்கன்னா நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி போடுறதுனால நல்லா ஒரு இனிப்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஏன்னா புளிப்பில் வந்து ரொம்ப புளிச்சிட்ருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் அது போடலை. உங்களுக்கு எது பிரியமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிட்டோம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம். இப்போ அடுப்பை ஃபுல்லாக வச்சு நான் அப்போ வதக்க ஆரம்பிச்சேன் இல்லையா, அப்படி கையெடுக்காமல் வதக்கிட்டே இருந்தேன். இப்போ நல்லா வதக்கிட்டோம். இப்போ நான் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தழையை போட்டுக்கலாம். அதை வந்து நம்ம வேக வைக்க போகிறதில்ல, அப்படி பச்சையாக தான் நம்ம அரைக்க போகிறோம். இதில் வந்து நம்ம கடுகு கடலைப்பருப்பெல்லாம் போட்டிருக்குறோம். கருவேப்பிலும் நான் கொஞ்சமாக பச்சையாக போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து நீங்கள் இதை அரைச்சிட்டு நம்ம தாளித்து கொட்டுறதுன்னா நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிக்கலாம். இப்படியே சாப்பிடலாம், நல்லா ஒரு மணமாக தான் இருக்கும். ஏன்னா கடுகோட வாசம் நல்லா இருக்கும். அப்படியே சாப்பிட்லாம், அது உங்களோட இஷ்டம்தான். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். மல்லித்தழை பாருங்கள், இந்த குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் கிண்டி விட்டுட்டு நம்ம வந்து ஆற வச்சுட்டு அப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இது ஏன் பச்சையாக போடுறேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இது வந்து உடம்புக்கு வந்து முழு ஆரோக்கியத்தை கொடுக்கும். நமக்கு வந்து இந்த மல்லித்தழையோட சத்து அப்படியே முழுசாக சேரும். அதனால தான் நான் இப்படி பச்சையாக போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் பச்சையாக போட்டுக்கோங்க. இல்லை எங்களுக்கு கொஞ்சம் இது பண்ணணும் வதக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் வதக்கிக்கலாம் தாராளமாக. நான் வந்து எப்பவும் பச்சையாக தான் போடுவேன். அதே மாதிரி சட்னியை மறுபடியும் தாளிக்க மாட்டேன். ஏன்னா தாளிச்சனால அந்த இதோட இதாக இதாயிரும் அப்படிங்கிறக்காக கடுகும் நல்லெண்ணெய் கருவேப்பிலை மட்டும் போட்டு தாளித்து இந்த சட்னிக்குள்ளே கொட்டிடுவேன். சட்னியை மறுபடியும் அடுப்பில் வைக்கவே மாட்டேன். அதனால் நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க, அது உங்களோட இஷ்டம்தான். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கான கருவேப்பிலை போடுறேன், பச்சை கருவேப்பிலை அப்படியே போட்டுக்கலாம். இப்போ இதை நம்ம அரை க நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு பார்க்கலாம். வடைச்சட்டி காய வச்சுட்டோம். ஒரு நாலு ஸ்பூன், நாலு ஸ்பூன்னா குட்டி ஸ்பூனில் நாலு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், சட்னி ரெடி பண்ணிட்டோம். நல்லா பச்சை கலராக இருக்குது பாருங்கள். ஏன்னா நம்ம வந்து வதக்காமல் போட்டதுனால நல்லா பச்சையாக இருக்குது. கருவேப்பிலும் கொஞ்சம் போட்டிருக்குறோம், மல்லித்தழை அதிகமாக போட்டுக்கிறோம். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ இது வந்து கடுகும் கருவேப்பிலும் நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றிருக்கிறேன் தாளிக்கிறதுக்கு. அதை மட்டும் இதை நம்ம தாளித்து இதில் கொட்டிடலாம். அப்புறம் பார்க்கலாம். கடுகு போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டோன்னே டக்குன்னு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு தாளித்து கொட்டினோடனே மூடி மூடிடலாம். அப்போ தான் நல்லா மணக்கும். உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம பச்சையாக தான் மல்லித்தழை போட்டிருக்கிறோம். அதனால் ரொம்ப ஆரோக்கியமான சட்னி. இதை வந்து நீங்கள் நிச்சயமாக வீட்லேயும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக வந்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு டெய்லியும் வரும். என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.